காலையில் எந்திரிச்ச உடனேயே பல பேர் வீட்டில் ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரம் எதுன்னா,
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலா. இந்த பாட்டை கேட்காம ஒலிக்காத ஒரு வீடு. முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக பழனிமலையை கிரிவலம் வருகிறார். வரும்பொழுது அவர் கண்ணிலே ஏகப்பட்ட காட்சிகள். கந்தசஷ்டி கவசத்தை நினைத்தால் என்ன பலன், சொன்னால் என்ன பலன், பாராயணம் செய்தால் என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சொல்றார், முருகனுடைய திருவடிதான் இதனுடைய. நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, டிவியில் பாட்டு போடும், நம்ம தோசை சுட்டே அதை பண்ணுவோம், இப்போ எதையாவது பண்ணிக்கிட்டே அந்த மந்திரத்தை கேட்போம். சஷ்டி கவசத்தை முருகன் முன்னாடி உட்கார்ந்து பாராயணம் பண்ணணும். எப்படி பாராயணம் பண்ணணும்? இந்த பீஜ மந்திரங்களை எப்பொழுதும் குருவனுடைய உபதேசம் இல்லாமல் சொல்லக்கூடாது. அதனால தேவராய சுவாமிகள் என்ன பண்ணார், எப்படி ஒரு குழந்தைக்கு மருந்தை பழத்துல வைத்து கொடுக்கிறோமோ நேரடியாக தான் சொல்லக்கூடாது, குருவினுடைய துணை கொண்டு பாலதேவராய சுவாமிகள் கவசத்துக்குள்ள பாலதேவராய சுவாமிகள் ஒவ்வொரு உறுப்பையும் முருகானி காக்கணும்னு கேட்கிறார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம் இந்த உடலினுடைய நலன். ஏன்னா இன்னைக்கு பணம் சம்பாதிப்பது பெரிய விஷயம் கிடையாதுங்க. பணத்தின் பின்னாடி ஓடி ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படிங்கிறார். 36 தடவை கந்தசஷ்டி கவசத்தை முருகப்பெருமானை நம் மனதில் தங்க வைக்கக்கூடிய அற்புத ஆற்றல் மிக்க மகா மந்திரம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். காலையில் எந்திரிச்ச உடனேயே பல பேர் வீட்டில் ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரம் எதுன்னா, சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலா. இந்த பாட்டை கேட்காம ஒலிக்காத ஒரு வீடு தமிழ்நாட்டில் உலகத்திலேயே கிடையாது. ஆனால் இந்த மந்திரத்தில் எவ்வளவு அதிசயங்கள் இருக்கிறது, எவ்வளவு நுட்பங்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இதை இயற்றியவர் யாரு அப்படின்னா இதுலேயே சொல்லியிருக்கிறாங்க, பாலதேவராய சுவாமிகள், பாலன் தேவராய சுவாமிகள்னு இருக்கும். அதாவது முருகன் முன்னாடி நிற்கிறார், சொல்றார், இந்த சின்ன பையங்கிறார். சின்ன பையன்னா அவர் வயசுல சின்ன பையன் இல்லை, உன் பெருமைகளை சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசும் பத்தாது, அனுபவமும் பத்தாது, இது குழந்தை மொழியில் இயற்றப்பட்ட ஒரு மந்திரங்கிறத அவ்வளவு நுட்பமாக பாலதேவராய சுவாமிகள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். பாலதேவராயன் பகிர்ந்ததை அப்படிங்கிறோம். இந்த கந்தசஷ்டி கவசம் இயற்றப்பட்ட இடமாக பழனிமலையை சொல்லுகிறார்கள். பழனிமலையில பாலதேவராய சுவாமிகள் நம்மளுடைய முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக பழனிமலையை கிரிவலம் வருகிறார். வரும்பொழுது அவர் கண்ணிலே ஏகப்பட்ட காட்சிகள் கிடைக்கிறது. ஒருத்தர் நோயினால் அவதிப்படுறாங்க, ஒருத்தர் வறுமையினால் அவதிப்படுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துக்கம். அருளாளர்களுக்கு எப்பவுமே பிறர் துன்பத்தை தன் துன்பமாக நினைத்து வருந்துவார்கள். அதுதான் அருளாளர்களுடைய லட்சணமே. அப்படி தேவராய சுவாமிகள் முருகனை நினச்சி, முருகா இத்தனை பேர் கவலையில் இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சி அப்படியே தூங்கிடுறார். அவர் முருகப்பெருமான் கனவுல வந்து சில மூல மந்திரங்களை சொல்லுகிறார். இந்த மூல மந்திரத்தை எல்லாம் மையமாக வைத்து ஒரு கவசத்தை இயற்று அப்படிங்கிறார். தேவராய சுவாமிகள் உடனே கண் விழித்து எழுந்து குளித்து முடித்துவிட்டு பழனிமலை ஆண்டவரை மனதார நினைத்து கொண்டு அற்புதமாக ஒரு கவசத்தை இயற்றினார். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கவசம். இது மொத்தம் 6 கவசங்கள் இருக்கிறது. 6 படை வீட்டுக்கும் பாடப்பட்ட கவசங்கள் இருக்கிறது. பெரும்பான்மையாக நாம் பாடக்கூடியது திருச்செந்தூர் கவசம்தான். ஆனால் இதை பழனிமலை கவசம்னு சொல்கிறதும் உண்டு. ஆனால் இதில் அற்புதமான சில நுட்பங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, shasti kavacham அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம கவசம்னு சொன்னால் பாதுகாப்புன்னு அர்த்தம். எதை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த சஷ்டி கவசத்தில் சில நுட்பங்கள் எல்லாம் வரும். என்னென்னா, ஒவ்வொரு மந்திரத்தினுடைய இறுதியில் இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணால் என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் சஷ்டி கவசத்தில் தான் முன்னாடியே ஒரு நுட்பத்தை சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. துதிப்போருக்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போருக்கு செல்வம் பழித்து கதித்து ஓங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி அப்படிங்கிறார். அதாவது கந்த சஷ்டி கவசத்தை நினைத்தால் என்ன பலன், சொன்னால் என்ன பலன், பாராயணம் செய்தால் என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சொல்றார், முருகனுடைய திருவடிதான் இதனுடைய பலனை கொடுக்க வல்லது. முருகப்பெருமானுடைய திருவடியை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லணும்னு சொல்றாங்க. நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, டிவியில் பாட்டு ஓடும், நம்ம தோசை சுட்டே அதை பண்ணுவோம், இப்போ எதையாவது பண்ணிக்கிட்டே அந்த மந்திரத்தை கேட்போம். அது தவறு கிடையாது, தாராளமாக கேட்கலாம். ஆனால் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மந்திரத்தை, சஷ்டி கவசத்தை முருகன் முன்னாடி உட்கார்ந்து பாராயணம் பண்ணணும். எப்படி பாராயணம் பண்ணணும்? முருகனுடைய திருவடியை நினைத்து நினைத்து இதை பாராயணம் பண்ணணும். இதில் ஒரு நுட்பம் இருக்கிறது. அதாவது நீங்கள் பூஜை பண்ணும்போது ஒரு சில நுட்பங்கள் சொல்லுவாங்க. ஆவாகனம் பண்ணுறது, ஆவாகனம்னா இறைவனை எழுந்தருள பண்ணுவது அப்படின்னு அர்த்தம். சஷ்டி கவசத்தினுடைய அமைப்பு முறை பார்த்தீங்கன்னா, முருகனை முதல்ல ஆவாகனம் பண்ணுறது, அதாவது வர வைக்கிறது. வர வைக்கிறதுக்காக சில மூல மந்திரங்களை சொல்லுவது. அவர் வந்த பிறகு அவர் வந்து விட்டார் அப்படிங்கிறத தியான ஸ்லோகமாக சொல்லுகிறது. அதாவது முருகன் வந்தால் என்னென்ன அடையாளங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத வர்ணனை மூலமாக முருகன் வந்ததை சொல்றது. முருகன் வந்த பிறகு சில வேண்டுதல்களை வைப்பது, அதாவது என்னுடைய உடம்பை காக்க வேண்டும், என் எதிரிகளை மாற்ற வேண்டும்ங்கிற அந்த பிரார்த்தனை வைப்பது. பிரார்த்தனை வைத்த பிறகு நன்றி தெரிவிப்பது.
நன்றி தெரிவித்த பிறகு என்னோடு எப்போதும் நீக்கமற இதே மாதிரி நினைக்க இருக்க வேண்டும்னு இன்னொரு வேண்டுதலை வைத்து சரணம் புகுவது. இதுதான் சஷ்டி கவசத்தினுடைய அங்கமாக இருக்கக்கூடியது. பிரிச்சு எடுத்தோம்னா இப்படித்தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பாடல் வரைக்கும் முருகனுடைய மூல மந்திரத்தை முருகப்பெருமான் தேவராய சுவாமிகளுக்கு கனவிலே சொன்ன மந்திரத்தை தேவராய சுவாமிகள் இங்கே சொல்லுகிறார். என்னன்னா, ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிரலொலி ஐயும் நிலைபெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொலி எவ்வும் குண்டலியாம் சிவ குகந்தினம் வருக அப்படின்னு. என்னன்னா, ஓம் ஐம் க்ளீம் சௌ சௌம் க்ளீம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் ஐம், இதெல்லாம் மூல மந்திரங்கள், விதை மந்திரங்கள்னு பேர். இந்த பீஜ மந்திரங்களை எப்பொழுதும் குருவனுடைய உபதேசம் இல்லாமல் சொல்லக்கூடாது. அதனால தேவராய சுவாமிகள் என்ன பண்ணார், எப்படி ஒரு குழந்தைக்கு மருந்தை பழத்தில் வைத்து கொடுக்கிறோமோ நேரடியாக தான் சொல்லக்கூடாது, குருவினுடைய துணை கொண்டு பாலதேவராய சுவாமிகள் கவசத்துக்குள்ள மறைத்து வைத்தார். அதுதான் இந்த வார்த்தைகள் எல்லாம். இதை சொன்ன அடுத்த நிமிஷம் முருகன் வந்து நிற்கிறார். முருகன் எப்படி இருந்தாரா, முப்பொறி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிர் உந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராவும் இருதொடை அழகும் இணைமுழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க. வார்த்தையை கவனிக்கணும். சிலம்பொலி முழங்க அப்படின்னு என்ன, முருகன் வந்ததை இங்க பதிவு பண்றார். வந்தப்ப எப்படி சத்தம் இருந்துதான், நக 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 நகன டிகுகுண டிகுகுண டிகு டிகு டிகுண ரர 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 ரிரி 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 ரிரி. இது என்ன சார், ஒரு அர்த்தமே இல்லாமல் ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்கன்னு. ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம பேசும்போதே ஒரு முக்கியமான வார்த்தைகளை பேசும்போதே இல்லை முக்கியமாக ஒரு விஷயத்தை பேசும்போதே தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறது இல்லை. பாலதேவராய சுவாமிகள் முருகனுடைய அருள் பெற்று உபதேசம் பெற்று ஒரு கவச மந்திரத்தை எழுதுறார். சம்பந்தம் இல்லாமல் வார்த்தையை போடுவாரா? இது வார்த்தைகள் கிடையாது, சப்தம். ரொம்ப எளிமையாக புரியணும். புரிஞ்சுக்கணும்னா ஆரன் அடிக்கிறாங்க, ஆரன் அடித்தா என்ன பண்ணுறோம், நகர்ந்து போயிடுறோம். ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, உடனே மனசு என்ன சொல்லுது, இந்த சத்தம் இதை சொல்ல வருது, ஒரு பொருளை உணர்த்துகிறது. ஒரு சத்தம் நம் உடலிலும் மனதிலும் எப்படி மாறுதலை உண்டு பண்ணுகிறதோ அதே மாதிரி இந்த சப்தமும் நம் வாழ்க்கையில் மாறுதலை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. அதான் இந்த சப்தத்தினுடைய அர்த்தம். அதுக்கப்புறம் சாமி வந்துட்டார், வந்து நிற்கிறார். நின்னதுக்கப்புறம் தேவராய சுவாமிகள் சில வேண்டுதல்களை வைக்கிறார். ஒவ்வொரு அங்கத்தையும் சொல்லி காக்க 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 காக்கன்னு சொல்லி ஒவ்வொரு வேலை சொல்றார். ஒரு சில உதாரணங்களுக்கு, என் தலை வைத்துன் இணையடி காக்க, என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க, பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு வேல் சொல்றார். சமீபத்தில் இதை பற்றி எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாத, கல்வி அறிவு பெறாத சில மனிதர்கள் இதில் ஆபாசம் இருப்பதாக ரொம்ப பேசினாங்க. எவ்வளவு பெரிய தவறுங்கிறத இப்போ உங்களுக்கு புரியும். என்னன்னா, ஒரு உறுப்பு எவ்வளவு முக்கியங்கிறது அந்த உறுப்புல நோய் வந்த மனிதரை கேட்டாதான் தெரியும். நம் உடலில் எந்த உறுப்பும் அருவருப்பானது அல்ல, பார்க்கக்கூடிய பார்வையில்தான் அருவருப்பு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம உடம்புல ஒரு உறுப்பு அருவருப்புன்னு சொல்லி வெட்டி வீசிடுவோமா? அதுல ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நோயினுடைய தீவிரத்தன்மை வரும்போது தான் அந்த உறுப்பினுடைய அந்த அருமை நமக்கு தெரியும். பாலதேவராய சுவாமிகள் ஒவ்வொரு உறுப்பையும் முருகானி காக்கணும்னு கேட்கிறார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம் இந்த உடலினுடைய நலன். ஏன்னா இன்னைக்கு பணம் சம்பாதிப்பது பெரிய விஷயம் கிடையாதுங்க. பணத்தின் பின்னாடி ஓடி உடலை இழந்தவர்கள் எத்தனை கோடி பேர்கள். நம்ம உடம்பு எவ்வளவு முக்கியம். அப்போ இந்த உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் முருகானி காப்பாற்றணும்னு கேட்கிறார். இந்த காக்க காக்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஊழ்வினையினால். ஊழ்வினையெல்லாம் போகணும்னு கேட்கிறார். அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட மன்றாடுறார். என்னன்னா, நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுக்கணும், என்னுடைய பாவ வினைகள் நான் செஞ்சது தவறு தான், அந்த தவறுகளை எல்லாம் நீ நீக்கணும். ஏன்னா நீ பெத்த தாயாச்சே, பெற்றவள் நீ குரு பொறுப்பது முன்கடன்கிறார். இதையெல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு சொல்றார். ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நீர் அணிய அப்படிங்கிறார். 36 தடவை கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணணுங்கிறார். அது என்ன 36 சேர்த்திங்கன்னா 9 அப்படிங்கிற எண் வரும். இந்த உலகம் முழுக்க 9ங்கிற எண்ணினால தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதனுடைய நுட்பம் ரொம்ப பெரிது. ஒரு சில உதாரணம் சொல்லணும்னா, இந்த உலகத்தை இயக்கக்கூடிய நவக்கிரகங்கள் 9. அந்த நவக்கிரகங்களுடைய நம்ம பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் மொத்தம் 27, கூட்டினோம்னா 9. இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த 9ங்கிற எண் அவ்வளவு ஆற்றல் மிக்கது. இதை பெருக்கி கொண்டே போனோம்னா 108, 1,08,000, 1008ன்னு சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த வினைப்பயனால் ஏற்பட்ட நவக்கிரக தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்காக 36 தடவை ஓதணும்னு சொன்னார். ஓதுவது மட்டுமல்லாம நம்ம இந்த பாராயணம் பண்ணும்போது முன்னாடி பசுஞ்சான விபூதி என்னைக்கும் வச்சுக்கணும். அந்த விபூதியை வைத்து கொண்டு ஒவ்வொரு தடவையும் பாராயணம் பண்ணி முடிச்சோன்னா முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லி நெத்தியில வச்சுக்கணும். உகந்து நீர் அணிய அப்படின்னார். செஞ்சா என்ன கிடைக்குமா? சுற்றி இருக்க அத்தனை பேரும் நமக்கு வசமாவார்கள். வசமாவாதுன்னா மயக்கிறது கிடையாது. நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு அவங்க அத்தனை பேரும் ஒத்துழைப்பாங்க. அதே மாதிரி வாக்கிலே இனிமை வரும், முகத்தில் தெளிவு வரும், தேஜஸ் வரும், லக்ஷ்மி கடாட்சம் வரும். இதெல்லாம் எப்படி வருமா? மனசுக்குள்ள முருகப்பெருமான் வருவாரா? முருகப்பெருமானை நம் மனதில் தங்க வைக்கக்கூடிய அற்புத ஆற்றல் மிக்க மகா மந்திரம் இந்த கந்த சஷ்டி கவசம். அது மட்டும் இல்லாமல் சுவாமி இதில் நிறைவில் ஒரு சில வார்த்தைகளை சொல்லுகிறார். மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்னு முடிக்கும்போது வாழ்க்கையே சரணாகதி தத்துவத்தில் முடிக்கிறார். அந்த சரவண பவான்னு சொல்லக்கூடிய மந்திர வடிவாக இருக்கக்கூடிய முருகனே சரணம். இந்த மொத்த மந்திரமும் முடியும் போது மூல மந்திரத்தில் முடிகிறது. தொடங்கும் போது மூல மந்திரத்தில் தொடங்கி முடியும் போது மூல மந்திரத்தில் தொடங்குது. சரவண பவாங்கிற மகா மந்திரத்தை கந்தசஷ்டி கவசத்தில் முதல் நடு இடைன்னு மூன்று பகுதிகளாக சுவாமி வைத்திருப்பார் மறைமுகமாக. இதை சொல்லுவதால் சரவண பவாங்கிற மகாமந்திரத்தை சொன்ன பலனும் நமக்கு கிடைக்கும். அற்புதமான இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஒவ்வொரு வரியாக அர்த்தம் தெரிந்து மனமுருகி முருகனுடைய திருவருளை வேண்டி பாராயணம் பண்ணுங்க. எல்லாமல்ல கந்தவேற் பெருமானுடைய திருவருளால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீங்கள் அத்தனை பேரும் முருகனுடைய திருவடியில் ஆனந்த வாழ்வு வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகா சரணம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.